கிறிஸ்துவின் கிறிஸ்தவம், இது வாழ்வின் வழி. Christianity of Christ. This is the way of life.
சுவிசேஷ புத்தகங்களின் ஒருமித்த பார்வைக்கு அன்போடு கூட வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனிதனாக, ஒரு முழு மனிதனாகவும் இந்த பூமிக்கு வந்தார். அடிமை கோலம் எடுத்தார். சிலுவையின் மரணபரியந்தம் தன்னை தேவ சித்தத்துக்கு தாழ்த்தினார். அப்போ அவர் மனிதனாக இருந்தார்னு சொன்னால் நம்மளை மாதிரியான சோதனை, கஷ்டம் எல்லாமே அவருக்கு வந்திருக்கணுமா இல்லையா? உண்மைதான். அவர் நம்மை போல சோதிக்கப்பட்டார். எபிரேயர் 2:18, ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். எவ்விதமான சோதனைகள்? பல விதங்களிலே சோதனைகள். இப்போ நம்ம கூட ஒரு சோதனையா ரெண்டு சோதனையா எல்லா பக்கமும் சோதனை வருதே சொல்கிறோமா இல்லைங்களா? அதுபோல் பல வகைகளிலே ஆண்டவரும் சோதிக்கப்பட்டார். அதில் ஒரு சில விஷயத்தை நம்ம பார்க்கலாம். மத்தேயு 15:39, அவர் ஜனங்களை அனுப்பிவிட்டு படவிலேறி மக்தலாவின் எல்லைகளில் வந்தார். 16:1, பரிசேயரும் சதுசேயரும் அவரை சோதிக்கும்படி அவரிடத்தில் வந்து வானத்திலிருந்து ஒரு அடையாளத்தை தங்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்று கேட்டார்கள். பரிசேயர் ஒரு அடையாளம் கேட்டாங்க, ஜனங்கள்லாம் ஒரு அடையாளம் கேட்டாங்க. அப்படின்னா நாங்கள் பார்க்கணும், எங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் நிறைய அற்புதங்கள், வானத்தின் அதிசயங்கள், அப்புறம் எகிப்தில் கூட 10 வாதைகள்லாம் ரொம்ப ஆச்சரியமாலாம் இருந்தது இல்லையா? அந்த மாதிரி ஏதாகலும் நாங்கள் பார்க்குற மாதிரி ஒரு அதிசயத்தை செஞ்சு காட்டுங்களேன். ஒரு ஆவலில் கேட்குறது வேற, அவரை சோதிக்கும்படியாக கேட்கறது வேற. இங்கே ரொம்ப தெளிவாக ஆவியானவர் சொல்கிறாரு, அவரை சோதிக்கும்படியாக. இன்னொன்று, மனுஷனுக்கு ஒரு வழக்கமாக தான் பார்த்துட்டு இருக்கிற விஷயங்களை தாண்டி நூதனமாக, புதிதாக, பெரிதாக, அற்புதமாக, ஒரு ஆச்சரியமான விஷயங்களை பார்க்கணுன்ற ஆவல் அவனுக்கு எப்போவுமே இருக்கும். அதனால தான் இன்றைக்கு உலகத்தில் ரொம்ப முக்கியமாக மனிதர்கள் பார்த்து கொண்டிருக்கிற விஷயம் என்ன? காணொளி பார்க்குறாங்க. அந்த காணொளியில் அவர்கள் ரொம்ப புதுசாக, வினோதமாக, ஆச்சரியமாக இருக்கணும்னு விரும்புகிறாங்கன்றதுனால தான் ரொம்ப மோசமாக, ஆபத்தாகலாம் காணொளிகள் இப்போ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அது அப்படியே திக்குமுக்காடுற மாதிரி இருக்கணும் அந்த காட்சி. ரயில் முன்னாலே ஓடி காணொளி எடுத்து அவன் அப்படியே அந்த ரயில் அடிபட்டு சாகிறான், மலை உச்சியில், ஆபத்தான இடங்களில், இப்படி எல்லாம் இன்னைக்கு பண்ணுறாங்க. அப்போ மனுஷனுக்கு ஒரு இயற்கைக்கு மாறுபட்ட பார்க்குற அளவு அனுபவங்களுக்கு மேலே அப்படின்ற ஒரு ஆவல் இருக்க தான் செய்யும். அதுபோல் அன்றைக்கு அந்த பரிசேயர் சதுசேயர் ஜனங்களோடு சேர்ந்து வந்து, நாங்கள் அதிசயத்தை பார்க்கணும், நீங்கள் வானத்தில் ஒரு அற்புதம் செஞ்சு காட்டுங்க அப்படின்னு கேட்டாங்களாம். மார்க் 8ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். அப்பொழுது பரிசேயர் வந்து அவரோட தர்கிக்க தொடங்கி அவரை சோதிக்கும்படி வானத்திலிருந்து ஒரு அடையாளத்தை காண்பிக்க வேண்டும் என்று கேட்டார்கள். இங்கே இன்னொரு கூடுதலான ஒரு சூழல் அதில் இருக்கிற நடந்த விஷயத்தை ஆவியானவர் சொல்றாரு. அவர்கள் தர்கிக்க தொடங்கினார்கள். They started arguing with the Lord. அவங்க ஒரு ஆர்கியூமெண்ட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போ தான் கேட்டிருக்காங்க, வானத்திலிருந்து ஒரு அடையாளத்தை காட்டுங்க. அது எப்படி இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன்னா, நீங்கள் என்ன அவ்வளோ பெரிய ஆளா ஆபிரகாமை விட, இல்லை எங்கள் பழைய ஏற்பாட்டின் மிகப்பெரிய முற்பிதாக்களை விட, அப்படின்னா ஒரு அதிசயத்தை வானத்தில் காமிங்க பார்க்கலாம், இந்த மாதிரி டோனில் தான் அவங்க கேட்டிருப்பாங்க. மத்தேயு 12ஆம் அதிகாரம் 38வது வசனம். அப்பொழுது வேத பாரகரிலும் பரிசேயரிலும் சிலர் அவரை நோக்கி, போதகரே, உம்மால் ஒரு அடையாளத்தை காண விரும்புகிறோம் என்றார்கள். இதுக்கு முன்னாலேயே இப்போ 12ஆம் அதிகாரம் அதுலேயே அவங்க இதுக்கு முன்னாலேயே கேட்டிருக்கிறாங்க, ஒரு அடையாளத்தை காண நாங்கள் விரும்புகிறோம். ரொம்ப நியாயமாக அவங்க ஆசைப்பட்டு கேட்ட மாதிரி தெரியலாம். ஆனால் ஆண்டவருக்கு தான் அவங்களோட உள்நோக்கம் தெரியும் இல்லையா? அவர்களுடைய இருதயத்தின் ஆழத்தில் இருந்த தவறான எண்ணம் அவருக்கு புரியுமே. இந்த மாதிரி புதுசல்ல, அவ்வப்பொழுது ஆண்டவரை சோதிக்கும்படியாக பொதுவெளியிலே வந்து ஜனங்கள் எல்லாரும் காணத்தக்கதாக இருக்கும் பொழுது அவரை தர்கித்து அவரிடத்திலே போராடி பேசி அல்லது அவரை வெட்கப்படுத்தும்படியாக ஏன் இதெல்லாம் பண்ணாங்க தெரியுங்களா? ஆண்டவர் இயேசுனாலே அந்த மதவாதிகளுக்கு, மத தலைவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தலாக இருந்தார். அவரை பார்த்தாலே ஒரு பயம். இன்னைக்கு கூட ஒரு புதிய கட்சி, ஒரு புதிய தலைவன் எழும்புகிறான்னு சொன்னால் பழைய அதிக காலமாக இருக்கிற கட்சிகள் கூட அவர்களோட பிரம்மாண்ட வளர்ச்சியை பார்த்து பயப்படுவாங்க. அதை நம்ம தமிழ்நாட்டில் பார்க்குறோமா இல்லையா? அதே போல தான் அன்னைக்கு ஆண்டவர் இயேசு ஜனங்கள் எல்லாரும் நடுவில் மிகப்பெரிய அளவுக்கு பின்பற்றப்படுகிறார் அப்படின்ற ஒரு விஷயம்தான் அவங்களுக்கு ஒரு பயமுறுத்தலாக இருந்திருக்கு. அதை டிஃப்யூஸ் பண்ணுறதுக்காக, அதை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிறதுக்காக அவர்கள் அவ்வப்பொழுது ஒரு சோதனையை கொண்டு வந்து அவரை வெக்கப்படுத்திடணும், அவரெல்லாம் ஒன்றும் இல்லை பார்த்தீங்களா அப்படின்றத நிரூபிக்கணுன்றதுக்காகவே செய்கிறாங்க. அவருக்கு மட்டுமல்ல, நமக்கும் இந்த சோதனை வரும் தான். நீ எல்லாம் ஒன்றும் இல்லை பார் அப்படின்னு நம்மளை வெட்கப்படுத்தும்படியாக நம்மை சுற்றிலும் இருக்கிற யாராவது சிலர் என்ன பண்ணுவாங்க, நம்மளை சோதிப்பாங்க. மார்க் 8ஆம் அதிகாரம் 12வது வசனம். அவர் தம்முடைய ஆவியில் பெருமூச்சு விட்டு, இந்த சந்ததியார் அடையாளம் தேடுகிறது என்ன? இந்த சந்ததியாருக்கு ஒரு அடையாளம் கொடுக்கப்படுவதில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி அவர்களை விட்டு மறுபடியும் படவிலேறி அக்கறைக்கு போனார். ஆவியிலே பெருமூச்சு விட்டு.
ரொம்ப ஒரு முக்கியமான உணர்வின் வெளிப்பாடு இது. இது என்ன அப்படின்னா, ஒரு வருத்தம், ஒரு விரக்தி. என்னடா இவனுங்க இப்படியே இருக்கானுங்களே, அந்த மாதிரியான ஒரு ஆவியிலே பெருமூச்சு. யோசுவா அப்படி ஆவியிலே பெருமூச்சு விட்டுருக்கிறார். என்னப்பா இவனுங்க மறுபடியும் விக்கிரக ஆராதனைக்கு போயிட்டாங்களே, தேவனை சேவிக்க மறந்து இப்படி போயிட்டாங்களே. எலியா போன்ற தீர்க்கதரிசிகள் எல்லாம் தங்கள் ஆவியிலே பெருமூச்சு விட்டிருக்காங்க. இவ்வளவு அடையாளம், இவ்வளவு வசனங்களை, இவ்வளவு எச்சரிக்கையை சொல்லியும் கூட இந்த ஜனம் சோரம் போகிறதே. அதே போலதான் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பரிசேயர், நியாயப்பிரமாணத்தில் தேறினவர்கள், சதுசேயர், அவர்கள் ரொம்ப பக்திமான்களாக தங்களை காட்டிக்கொள்வார்கள். அந்த யூத மக்கள் 1500 வருஷம் யூத மார்க்கத்தின் பழக்கத்திலே உள்ளவர்கள். ஆனாலும் புதுசாக வந்தவங்க மாதிரி அடையாளம் காட்டுங்க பார்க்கலாம் அப்படின்னு கேட்டாங்களாம். இந்த கிறிஸ்துக்குள்ளே வாழ்கிற நாம் வேதவசனத்தை கேட்டு அதில் உணர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? அப்படி வளருகிற நாம் ஒரு அதிசயம் நடக்கணும், அப்போ தான் நான் கடவுளை நம்புவேன், ஒரு அற்புதம் வாழ்க்கையில் நடக்கணும், அப்போ தான் நான் தொடர்ந்து ஜெபம் பண்ணுவேன் அப்படின்னு நாம் நினைக்கிறோமா? அநேக கிறிஸ்தவர்கள் அப்படி தான் இருக்காங்க. மத்தேயு 16ஆம் அதிகாரம் 2 முதல். அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, அஸ்தமனமாகிற போது செவ்வானமிட்டிருக்கிறது, அதனால் வெளிவாங்கும் என்று சொல்லுகிறீர்கள். உதயமாகிற போது செவ்வானம் மந்தாரமாக இருக்கிறது, அதனால் இன்றைக்கு காற்றும் மழையும் உண்டாகும் என்று சொல்லுகிறீர்கள். மாயக்காரரே, வானத்தின் தோற்றத்தை நிதானிக்க உங்களுக்கு தெரியுமே, காலங்களின் அடையாளங்களை நிதானிக்க உங்களால் கூடாதா? இந்த பொல்லாத விபச்சார சந்ததியார் அடையாளம் தேடுகிறார்கள். யோனா தீர்க்கதரிசியின் அடையாளமே அன்றி வேறே அடையாளம் இவர்களுக்கு கொடுக்கப்படுவதில்லை என்று சொல்லி அவர்களை விட்டு புறப்பட்டு போனார். ஆவிலே பெருமூச்சு விட்டு சில வார்த்தைகளை அவங்க சொல்லிட்டு போனார். உங்களுக்கெல்லாம் அடையாளம் என்பது தெரிஞ்ச விஷயம்தானே. அதனால்தான் மனுஷன் இப்படி அடையாளத்தை தேடுவான்றதுனால பிதாக்களின் காலத்தில் நோவாவின் வெள்ளம் முடிந்த பிறகு வானத்தில் வானவில் என்கிற ஒரு அடையாளத்தை தேவன் தாமாகவே வச்சார். அப்பா, இனிமேல் வெள்ளத்தால் இந்த பூமியை அழிக்க மாட்டேன், உடன்படிக்கை பண்ணிட்டேன். அதை சந்ததி சந்ததியாக இன்னைக்கு நம்ம வானவில்ல பார்க்குறோமே, அவ்வளோ உண்மை பார்த்தீங்களா? மனுஷன் அடையாளம் தேடுற ஒரு சுபாவம், ஒரு இயல்பு அவனுக்கு இருக்குன்னு தேவனுக்கு தெரியும். அதனால் போதுமான அளவுக்கு, மோர் தேன் எனஃப்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த அளவுக்கு அடையாளங்களை தேவன் செய்திருக்கிறார். அதை எழுதியும் வச்சிருக்கிறார். இன்னைக்கு இருக்கிற தலைமுறையோட பிரச்சனை என்ன?
இன்னைக்கும் கூட ஒரு அற்புதம் நடக்குமா, ஒரு அடையாளம் நடக்குமா அப்படின்னு சொல்லி இந்த பெந்தகோஸ்தே உலகமானது, அப்படிப்பட்ட சபை குழு அமைப்பு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க உலகம் முழுவதும் போராடி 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 ஜனங்களை இதோ நான் அடையாளம் காமிக்கிறேன் பாருங்களேன், இதோ ஒரு அற்புதம் பண்ணுறேன் பாருங்களேன் அப்படின்னு திரளாக சேர்த்து கொண்டு சத்தியத்தை விட்டு வழுவி வேற பாதையிலே அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட கூட்டம்தான் பெருங்கூட்டமாக இருக்குது. விசாலமான வாசலை திறந்து வச்சு அதில் ஜனங்களை அழைச்சிட்டு போகிறாங்க. தாங்களும் ஈடேற போவதில்லை, வருபவரையும் ஈடேற செய்ய போவதில்லை. அப்படிப்பட்ட கூட்டத்துக்குள்ளே மதிமயங்கி நாம் போகாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்கணும். அதனால் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கடுமையான வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். இந்த விபச்சார சந்ததி அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு சரீர பாவத்தை பற்றி அங்கே குறிக்கலை. அவர்கள் ஆவிக்குரிய பிரகாரமாக ஜீவனுள்ள தேவனை விசுவாசிப்பதை தடுமாற்றமாக அவர்கள் இப்போ இருக்கிறாங்களே, அவங்க ஜீவனுள்ள தேவனை இவ்வளவு காலமான அடையாளங்களெல்லாம் பார்த்தும் கூட விசுவாசிக்க தடுமாறுறாங்களே, அவர்கள் வேறே உபாயங்களை தேடி போறாங்களே. ஒரு புருஷன் இருக்க, ஒரு மனைவி இருக்க, வேற பக்கமா ஒரு உதவியை அல்லது ஒரு நன்மையை ஒருத்தன் தேடினால் அதை விபச்சாரம் என்று சொல்றோம் இல்லையா? அந்த ஆவிக்குரிய பிரகாரமாக ஆண்டவர் அவர்களை அங்கே கண்டிக்கிறார். மத்தேயு 12:40, யோனா இரவும் பகலும் 3 நாள் ஒரு பெரிய மீனின் வயிற்றில் இருந்தது போல மனுஷகுமாரனும் இரவும் பகலும் 3 நாள் பூமியின் இருதயத்தில் இருப்பார். யோனாவை போல. அதான் ஏற்கனவே அடையாளம் இருக்கு, அதனுடைய நிறைவேறுதல் தான் நீங்க இப்ப பார்க்க போறீங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரித்து அவர் அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுவதை பற்றி இங்கே குறிப்பாக அவங்களுக்கு சொல்றார். அவங்களுக்கு அப்போ வழங்க போறதில்லை, ஆனால் இதான்ப்பா அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அங்கே பேசி முடிச்சிட்ட பிறகு படகில் ஏறி இன்னொரு இடத்துக்கு புறப்பட்டு போகிறார். அப்படி போகிற வழியில் படகுல தன் அப்போஸ்தலரிடத்தில் ஒரு விஷயம் சொல்கிறார். பாருங்க, மார்க் 8ஆம் அதிகாரம் 14-15. சீஷர்கள் அப்பங்களை கொண்டு வர மறந்து போனார்கள். படவிலே அவர்களிடத்தில் ஒரு அப்பம் மாத்திரம் இருந்தது. அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் பரிசேயருடைய புளித்த மாவை குறித்தும் ஏரோதின் புளித்த மாவை குறித்தும் எச்சரிக்கையா இருங்கள் என்று கற்பித்தார். அதாவது சூழல் என்னன்னா, அவங்க ஒரு அப்பந்தான் இருக்குது, ட்ராவலில் அவங்க அப்பங்களை எடுக்க அல்லது வாங்கி வைக்க மறந்துட்டாங்க. அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த புளித்த மாவு பரிசேயர், அப்புறமா அந்த ஏரோது, இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, எச்சரிக்கையாக இருங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க, உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு புத்திமதி சொல்கிறார். அப்போ அவங்க அதை எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க? இந்த இடத்துல உருவக மொழியில் ஆண்டவர் அவங்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்தாரு. அவங்க நேரடியான ஒன்றாக அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. 16 முதல். அதற்கு அவர்கள் நம்மிடத்தில் அப்பங்கள் இல்லாதபடியால் இப்படி சொல்லுகிறார் என்று தங்களுக்குள்ளே யோசனை பண்ணி கொண்டார்கள். இயேசு அதை அறிந்து அவர்களை நோக்கி, உங்களிடத்தில் அப்பங்கள் இல்லாதபடினாலே நீங்கள் யோசனை பண்ணுகிறது என்ன? இன்னும் சிந்தியாமலும் உணராமலும் இருக்கிறீர்களா? இன்னும் உங்கள் இருதயம் கடினமாய் இருக்கிறதா? உங்களுக்கு கண்கள் இருந்தும் காணாதிருக்கிறீர்களா? காதுகள் இருந்தும் கேளாதிருக்கிறீர்களா? நினைவு கூறாமலும் இருக்கிறீர்களா?
ஆச்சரியமாக இருக்குது, பயமாகவும் இருக்குது. வரிசையாக அடுக்கிறார் கேள்வியை. கொஞ்சம் கூட புத்தி இல்லையா, யோசனையே இல்லையா? சில நேரத்தில் அம்மா அப்பா பிள்ளைங்க வாலிப வயசில் தெரிஞ்சு ரொம்ப அப்பட்டமான ஒரு தவறு செய்யும் பொழுது, எச்சரிக்கை கொடுத்தும் கூட ஒரு தப்பு பண்ணும் பொழுது, புத்தி சொல்லியும் கூட அவங்க தவறு செய்யும் பொழுது இப்படி தான் வரிசையாக கேட்பாங்க. கண்ணு தெரியலையா உனக்கு, புத்தி இல்லையா உனக்கு, கொஞ்சம் கூட யோசனையே இல்லையா, இவ்வளோ வளர்ந்துருக்கிறியே, அந்த மாதிரி ஆண்டவர் இங்கே அவங்கள கேள்வி கேட்குறார். நாம் கூட இன்றைக்கி இந்த மாதிரியான கேள்விகள் கேட்கும் அளவில் தான் சில நேரம் நடந்துடுறோம். நாம் வேத அறிவுள்ளவர்களாக பிறருடைய குற்றங்களை பார்க்க முடிகிறது. ஆனால் நாம் குற்றமற்றவர்களாக நடக்கணுன்ற அளவுக்கு நாம் யோசனை செய்து விவேகமாக நடக்கிறதில்லை. 19 நான் 5 அப்பங்களை 5000 பேருக்கு பங்கிட்ட போது மீதியான துணிக்கைகளை எத்தனை கூடை நிறைய எடுத்தீர்கள் என்று கேட்டார். 12 என்றார்கள். நான் 7 அப்பங்களை 4000 பேருக்கு பங்கிட்ட போது மீதியான துணிக்கைகளை எத்தனை கூடை நிறைய எடுத்தீர்கள் என்று கேட்டார். 7 என்றார்கள். அப்படியானால் நீங்கள் உணராதிருக்கிறது எப்படி என்றார். பின்பு அவர் பெத்சாயிதா ஊருக்கு வந்தார். அப்போ நீங்கள் கூட யோசனை பண்ணியிருப்பீங்க, ஆண்டவரால் 5 அப்பம் 2 மீனை 10,000 பேருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு சாப்பிட கொடுக்க முடியுதில்லை, ஏன் இந்த மீதியெல்லாம் கூடையில் எடுக்க சொன்னார்? 4000 பேருக்கு மேலே இன்னொரு சந்தர்ப்பத்தில் சாப்பிட்ட பிறகு அவர்கள் 7 கூடை நிரப்பி கொண்டு வந்தாங்க. நான் கூட அப்போ உங்களுக்கு சொன்னேன், அந்த கூடைகளை சுமக்க செய்ததில் நோக்கம் கண்டிப்பாக இருக்கும். இவ்வளோ பெரிய அற்புதங்களை செய்யும் ஆண்டவரை அவங்க ஆக்சுவலாக முதல்ல சந்தேகப்பட்டாங்க, அல்லது முடியாதுன்னாங்க, எம்மாத்திரம்னாங்க, போதாதுன்னாங்க. அப்போ பாருங்களேன், மீதியவே இத்தனை கூட தூக்குறீங்க பார்த்தீங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுடைய ஆண்டவர் இவ்வளோ பெரிய அற்புதங்களை செய்யக்கூடியவர் என்று இதை அவங்க உணர்ந்து புரிஞ்சு மனசில் வச்சிருக்கணும். ஐயோ, நம்மக்கிட்ட அப்பம் இல்லைன்றதுனால புளித்த மாவு எட்டுன்னு வந்தீங்களா, கொஞ்சம் மாவு வாங்கி அந்த புளித்த மாவை போட்டு நம்ம அப்பம் சுட்டுக்கலாமே, இதை தான் ஆண்டவர் சொல்கிறாரோ அப்படின்னு அவங்க நினச்சாங்களாம். பல நேரம் நாம் ஆவிக்குரிய விஷயத்தை சரீர சம்பந்தமாக புரிஞ்சுக்குவோம், சரீர விஷயத்தை ஆவிக்குரியதாக குழப்புவோம். நாம் அப்படி தவறு செய்தால் உண்மையான பொருள் என்ன, ஆண்டவர் சொன்ன உண்மையான சத்தியம் என்ன, அவர் சொல்ல வந்தது என்னன்றதை நாம் விளங்கிக்கவே மாட்டோம். மார்க்க பிரிவினையார்கிட்ட இதுதான் பிரச்சனையே. அவர்கள் ஆவிக்குரியதை சரீரப்பிரகாரமாக பேசுவார்கள், சரீரப்பிரகாரமானதை ஆவிக்குரியதாக பேசுவார்கள். அந்த பகுத்து பார்க்கிற அறிவு அவங்களுக்கு கிடையாது, பெரும்பாலும் கிடையாது. அதனால கிறிஸ்டியன் சபையராகிய நாம் நிதானமாக வசனங்களை பகுத்து பார்க்கவும் புரியவும் போதிக்கவும் நமக்கு தெரியணும். அப்போ ஆண்டவர் கேட்ட கேள்விகளில் முக்கியமானதாக நான் சொல்லி முடிக்கிறேன், உணர்வுள்ளவர்களாக நாம் தேவனுடைய வசனத்தை கேட்குறோம், படிக்கிறோம், அதை தியானிக்கிறோம். அதுக்குள்ளே நான் அந்த வசனத்தின் சத்தியத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆவலோட ஜெபத்தோட நாம் செய்யணும். ஜெபம் பண்ணுவோம். இரக்கமும் நீதியும் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஏதோ நாங்கள் உணர்வில்லாமல், கண்ணிருந்தும் காணாமல், காதிருந்து கேட்காமல், இருதயத்திலே புரிந்து அதன்படி வாழாமல் இப்படி பல சந்தர்ப்பங்களில் நடக்கிறோம். நல்ல தகப்பனே, இதோ உம்முடைய வேத வாக்கியங்களுக்குள் அனுபவங்களை எழுதி, அப்போஸ்தலர் வாழ்விலே, சீடரின் வாழ்விலே நடந்த அனுபவங்களை எழுதி எங்களை உணர்த்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இப்பொழுதும் கூட நாங்களும் இந்த நாட்களில் உம்முடைய வேதத்தை கேட்டு அதை உணர்ந்து அதை எங்கள் இருதயத்திலே வைத்து நடக்கும்படி உதவி செய்யும். ஆவிக்குரியதை ஆவிக்குரியதோடும் சரீரத்துக்குரியதை சரீரத்துக்குரியதென்றும் விளங்கி கொண்டு நடக்க எங்களுக்கு மனத்தெளிவு தாரும், பகுத்தறிவு தாரும். அப்படி போதிக்க உமது ஊழியக்காரருக்கு வேண்டிய ஞானத்தை, கண்களின் வெளிச்சத்தை, மனதின் பிரகாசத்தை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.